அல்ஹம்துலில்லாஹ், அரஃபாவுடைய தினம், லைலத்துல் கத்ருடைய இரவு, இந்த இரண்டும் அல்லாஹ்விடத்திலே சங்கைக்குரியது. ஆனால் லைலத்துல் கத்ருடைய இரவு எப்போதென்று எமக்கு தெரியாது. அரஃபாவுடைய தினம் எப்போதென்று எமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரஃபாவுடைய தினத்தில் மக்கள் ஒன்று கூடியிருக்கும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் மிக சமீபமாகிறான். அங்கே இருக்கக்கூடிய மலக்குகளை பார்த்து அல்லாஹ் பெருமையோடு கேட்கிறான், இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய மக்கள் எதை நாட்டமாக கொண்டு, எதை நோக்கமாக கொண்டு ஒன்று கூடி இருக்கிறார்கள் என்று. மேலும் அந்த மலக்குகளை சாட்சியாக வைத்தே அல்லாஹ் கூறுவான், இன்றைய தினம் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடிய எல்லோருடைய பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன் என்று. சுப்ஹானல்லாஹ். மேலும் உங்களுக்கு தெரியுமா, இன்றைய தினம்தான், அரஃபாவுடைய தினத்தில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய தூதருக்கு கொடுத்த இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தினான். அல்லாஹ் கூறுகிறான்,
اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا.
கண்ணியம் மிகுந்த இந்த நாளை கண்ணியமான முறையில் பயன்படுத்துவோம்.